புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை அலச போகிறோங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம், ஒரு கோயில் இருக்குது, லக்ஷ்மி நரசிம்மர் கோயில். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த ஒரே மலை குன்றின் மேல் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோயில் தலம் பல ஆயிரம் பக்தர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அவரவர்கள் நம்பிக்கைக்குரிய இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் வந்து பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயில் சோளிங்கரில் இருக்குது. விசேஷ நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கே கூடுவாங்க. மற்ற நாட்களில் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து அந்த மலை ஏற்றத்தில் போயிட்டு லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வருவது பக்தர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது சுட்டெரிக்கும் வெயில், கடுமையான வெயில். வானிலை ஆய்வு மையமே வந்து வெளியில் வராதிங்க, வெப்ப அலை வீசுது, கடுமையான வெயில் இருக்குது, காலையில் ஒரு பத்து மணியிலிருந்து மதியானம் மூன்றரை மணி வரைக்கும் யாரும் வெளியில் வராதிங்க, இதனால் வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து வெளியேறி உப்பு வெளியேறி நமக்கு வந்து ஒரு டயர்டு கொடுக்கும், ஒரு மயக்கத்தை கொடுக்கும், அதனால் யாரும் வெளியே வராதிங்கன்னு தொடர்ந்து தனியார் வானிலை ஆய்வு மையமும் சரி, அரசு வானிலை ஆய்வு மையமும் சரி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தற்போது இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஈரோடு, சேலம் இது போன்ற பல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாவட்டங்களுக்கு இன்று வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. அதாவது வெப்ப அலை வந்து அதிகமாக வீசக்கூடும், அதனால் மக்கள் யாரும் வந்து வெளியில் வராதிங்க அப்படின்னு. குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலூரில் நூற்றி பத்து டிகிரி பேரன்ஹீட் வந்து வெயில் பதிவாயிருக்கிறதாக தகவல் வருது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் பெங்களூரை சேர்ந்த ஒரு பக்தர் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை தரிசிப்பதற்காக அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிகள் கொண்ட அந்த மலை மீது ஏறி சாமி தரிசனம் செய்வதற்காக அவர் போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு படி அவர் தாண்டிட்டார். அந்த ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி இரநூறு படிகள் தாண்டும் பொழுது அவருக்கு வந்து ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருப்பதாக, உயிர் பறிபோயிருப்பதாக, இறந்திருப்பதாக தகவல் சொல்கிறாங்க. அவர் வந்து இந்த கடுமையான வெயிலில் நம்ம கோயிலில் போயிட்டு சாமி தரிசனம் செய்தால் தான், சாமி கும்பிட்டா தான் நமக்கு சாமி எல்லாமே நல்லது செய்யும் செய்யும் செய்வாங்க, நமக்கு நல்லது நிறைய செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அங்கே போகிறாங்க. நம்மளையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நம்ம நல்ல விஷயங்கள், மக்களுக்கு அன்னதானம் செய்கிறது, மக்களை அன்போடு பார்க்கறது, கருணையோடு பார்க்கறது, நல்ல காரியங்கள் செய்தாலே கடவுள் வந்து நம்மக்கிட்ட தான் இருப்பார். நம்மளை நம்மளை தேடி கடவுள் வருவார். கடவுள் வந்து நம்மக்கிட்டே தான் இருக்கிறாரு. நம்ம செய்யக்கூடிய நல்ல நல்ல விஷயங்களில் தான் கடவுள் அங்கே நம்ம கூடவே இருக்கிறாரு. கோயிலில் தான் போய் சாமி கும்பிடணுன்ற அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் கோயிலுக்கு ஏன் போகிறோன்னா மன நிம்மதிக்காக, ஒரு அமைதிக்காக, நம்மளுடைய திருப்திக்காக கோயிலுக்கு போகிறோம். அதில் வந்து நம்ம மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் தற்போது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் இந்தியாவே வந்து பார்த்திங்கன்னா கடுமையான வெயில் சுட்டெரித்து கொண்டிருக்கிறது. வானிலை வந்து வேறு மாதிரி மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த நேரத்தில் யாரும் வெளியே போகாதீங்கன்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தோம். இது போன்ற மலையேற்றங்கள் போகிறது, கோயில் குளங்களுக்கு போயிட்டு ரோட்டில் போய் ம மயக்கமடைஞ்சு விழுறது, மூச்சு திணறல் ஏற்பட்டு நம்ம வந்து உயிரை மாய்த்து கொள்வதுங்கிறது தேவையற்ற ஒரு செயல். ஏன்னா உயிருங்கிறது ஒரு முறை போனால் நமக்கு மீண்டும் வராது. அதனால் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு ரெண்டு மாதம் வந்து இந்த வெயிலை வந்து தாக்கு பிடிச்சி நம்ம இருந்தே ஆக வேண்டும். சில பக்தர்கள், சில பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ மழையை கூட சமாளிச்சிடலாங்க, ஆனால் அந்த வெயிலை சமாளிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இப்போ இதே மழைக்காலம் வரும், அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஐயோ வெயிலை கூட எப்படியா சமாளிச்சிடலாங்க, ஆனால் மழை த மழையை வந்து நம்மளை சமாளிக்க முடியலைங்க அப்படின்னு நம்ம காலநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த நேரத்தில் அப்பப்போ நம்ம ஒரு கருத்தை சொல்லுவோம். அதாவது எல்லா விஷயமே அளவோடு இருந்தால் தான் நமக்கு அது பயன்பெறும். அளவுக்கு மீறினால், அது பழமொழியே இருக்குது, உங்களுக்கே தெரியும், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த வெயில் காலங்களில் நம்மளுடைய நம்மை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம் உயிரை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தயவு செய்து மக்கள் அனைவரும் இது போன்ற மலையேற்றங்கள், வெயில் காலங்களில் தேவையற்று வெளியில் வர்றது, ஏதாவது ஒரு முக்கிய காரணம் இருந்தால், ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருந்தால் மட்டும் வெளியில் போங்க. மற்றபடி தேவையில்லாமல் வெளியே போவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். சில பேர் கேட்கலாம், இல்லைங்க நாங்கள் க வெளியில் வேலைக்கு போய் தாங்க ஆகணும், நாங்கள் ஏழைங்க, கூலி வேலை செஞ்சு தாங்க நாங்கள் பணத்தை கொண்டு வரணும், அதை வச்சு தாங்க நாங்கள் குடும்பம் நடத்தணும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அது நம்ம மாற்று கருத்துக்கு இடமில்லை, இது நம்ம மறுக்க முடியாது, அது உண்மைதான். கஷ்டப்படக்கூடிய பல லா பல லட்சம் குடும்பங்கள் இருக்கிறாங்க. தினமும் வேலைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்தால் மட்டும்தான் அவர்களால் அந்த குடும்பத்தை நடத்த முடியுங்கிற சூழலில் பல குடும்பங்கள் வெளியில் போகிறாங்க. இது வந்து எல்லாரும் ஈஸியாக அட்வைஸ் பண்ணிவிடுவாங்க, வெளியில் போகாதீங்க, வெயிலில் போகாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அவர்கள் வெளியில் போய் உழைத்து விட்டு வந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட காசு இருக்கும், அன்றைய உணவு அவங்களுக்கு சமைத்து சாப்பிட முடியுங்கிற பல ஏழை மக்கள் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வெளியே தான் போகிறாங்க. இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஒரு மாதம் கட்டுப்படுத்தி ஒரு ஒன்றரை மாதம் நம்மளை வந்து நம்மை அதாவது இந்த ஒன்றரை மாதம் நம்ம வந்து ஒரு பாதுகாப்போடு இருந்தோம்னா நம்ம நம்மளுடைய உயிர் வந்து நம்மை விட்டு பிரியாது. அதனால் தயவு கூர்ந்து மக்கள் இது போன்ற மலையேற்ற பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையில் போயிட்டு நிறைய பேர் மலை ஏறும்போது நான்காவது மலை நாலு மூன்றாவது மலையெல்லாம் ஏறும்போது அவங்க மயக்கம் அடைஞ்சு மூச்சு திணறல் ஏற்பட்டு இறக்குறது பல செய்திகளை சமீப காலமாக ஒரு ரெண்டு மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் இறந்துருக்கிற செய்தி நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. அதுபோல் தற்போது இன்று நடந்திருக்கக்கூடிய இந்த சோளிங்கரில் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் வந்து ஒரு பெங்களூரை சேர்ந்த ஒரு பக்தர் வந்து கோயில் அந்த ஆயிரத்தி முந்நூற்றி ஐந்து படிகள் கொண்ட அந்த படி மீது ஏறும் பொழுது ஆயிரத்தி இரநூறு படியை கடந்துட்டார். அந்த நேரத்தில் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய ஒரு சோதனை கொடுக்குது. நம்மளுடைய மனமும் நம்மளுடைய நல்ல செயலும் இறைவன் நம்மளை நிச்சயமாக காப்பாற்றுவார். அந்த வகையில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கடுமையான பேரிடர் நேரங்களில், வெயில் காலங்களில், மழைக்காலங்களில் தம்மை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும்.
என்னதான் அரசு வந்து வலியுறுத்தி ஒரு விஷயத்த முன்னெச்சரி முன்னெச்சரிக்கை சொன்னாலும் அதை நாம் தான் கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையில் இது போன்ற மலையேற்றங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் வச்சுக்காதீங்க. ஏன்னா மயக்கம் வரும், உடம்புல வந்து தோல் வியாதிகள் வரும், உயிர் போகக்கூடிய அளவில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான நேரத்தில் தயவு கூர்ந்து இந்த மாதிரி மலை உச்சியில் ஏறுறது, தேவையில்லாமல் வெளியில் போகிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒன்றரை மாதம் வந்து கட்டுப்படுத்திடுங்க. நம் உயிரை நாம் தான் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.